இங்க இருக்கிற எல்லாருமே சின்ன வயசுல இருந்து தளபதி விஜய் அவர்களோட ஃபேனா இருந்தவங்க தானே? அப்படி தளபதி விஜயோட ஃபேனா இருந்தவங்க யாரெல்லாம் கை தூக்குங்க. உங்களோட வீட்டுல கண்டிப்பா உங்களோட பேரண்ட்ஸ், உங்களோட அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க, என்ன இப்படி விஜய் விஜய் விஜய்னு இருக்கியே, அவர் எனக்கு உனக்கு என்ன சோறா போட போறாரு அப்படின்னு கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. ஆமாங்க, விலையில்லா உணவகம் அப்படின்ற பேர்ல எல்லாருக்கும் சோறு போட்டுட்டு இருக்காங்க அவரோட நிர்வாகிகள் அனைவரும். இதை பாராட்டலாமே. அது மட்டும் இல்ல, இப்போ விலையில்லா இல்லம் வீடு தேடி வந்து உங்களுக்கு இல்லம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. யாருக்கெல்லாம் இடம் வீடு இல்லையோ அவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா? வீடு இல்லாதவங்களுக்கு வீடு, உணவு இல்லாதவங்களுக்கு உணவு, ஏன் ரத்தம் இல்லாதவங்களுக்கு ரத்தம் கூட கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நல்லது செஞ்சாலே பல எதிர்ப்புகள் வரத்தாங்க செய்யும். ஆனா அதுக்கெல்லாம் நம்ம பயப்படக்கூடாது. நம்மளோட ஓட்டு, இந்த ஒரு விரல், இந்த ஒரு விரல் புரட்சியை வைத்து இரண்டாயிரத்தி இருபதை தலைகீழாக திருப்ப நம்ம இந்த ஒரு விரலால மட்டும்தான் முடியும். யாருக்கும் பயப்படாதீங்க. உங்களோட கையில உங்களோட தமிழ்நாடு, அதை மனசுல வச்சு இன்னையில இருந்து செயல்பட ஆரம்பிங்க. அடுத்தபடியாக மாவட்ட விவசாய அணி தலைவர் திரு முத்துமணி அண்ணன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அண்ணா வழிகாட்டுதலின்படி மா மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்லி ஆனந்த் ஆலோசனைப்படி தளபதி செல்வம் மாவட்ட தலைவர் அவர்கள் தலைமையில் நம்ம திருச்சி சட்டமன்ற தொகுதி சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் எதுக்கு நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா? யார் எதனால இந்த ஆலோசனை கூட்டம் போடுறோம்? யாரா சொல்லுங்க. சொல்லுங்க, யாருமே தெரியல. சும்மா கூப்பிட்டாங்க அதனால வந்திருக்கேன்றீங்களா? மற்ற கட்சி மாதிரி நம்ம ஐநூறுரூவா நூறுரூவா கொடுத்து யாரையும் கூட்டி வரல. எல்லாமே தளபதி விஜய் அண்ணாக்காண்டி தான் வந்திருக்கோம். யாரையும் ஐநூறுரூவா நூறுரூவா கொடுத்து யாரையும் கூட்டி வந்திருக்காங்களா? இது தானா சேர்ந்த கூட்டம், சரிங்களா? நம்ம ஒவ்வொரு கிளையும் நம்ம ஆல்ரெடி உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம திருச்சி ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிளைக்கு மேலே உருவாக்கியாச்சு, சரிங்களா? எதனால் கிளை உருவாக்குறோம் தெரியுமா?
இன்னைக்கு ஒரு ஐம்பது பேரை கூட திருச்சுழியில் சேர்க்க முடியாது. பல கட்சி நம்மளை போட்டு பண்ண முடியாதுன்னு சொல்லி காமிச்சாங்க. இன்னைக்கு நம்ம ஐநூறு பேர்த்த நிப்பாட்டியிருக்கோம் நம்ம திருச்சுழியில். எனக்கு ஏகப்பட்ட ப்ரெஷர் கொடுத்தாங்க, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் நம்ம ஏன் இப்படி கிளையை வந்து இப்படி உருவாக்கணும், இதுதான் நம்ம திருச்சியில் போடுற ஃபஸ்ட்டு ஆலோசனை கூட்டம். இதுக்கடுத்து நம்ம மாதம் மாதம் இந்த ஆலோசனை கூட்டம் தொடரும். எதனால் இந்த ஆலோசனை கூட்டம் போடுறோம்னா, ஒவ்வொரு கிளையிலையும் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த இடத்துல நாங்கள் நிற்போம்டா அப்படின்னு சொல்றதுக்கு இந்த கூட்டமே நடைபெறுது. என்ன பிரச்சனை இருந்தாலும், ஒரு ரோடு போடுற பிரச்சனை, ஒரு பாத்ரூம் பிரச்சனை, எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த இடத்துக்கு ஐநூறு பேர் வந்து நிற்போம்டா அந்த கூட்டத்தில் நம்ம காமிக்கிறதுக்கு இந்த மெயினான கூட்டமே. அது கண்டிப்பாக இனிமேல் நடைமுறைக்கு வரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்மகிட்ட வக்கீல் இருக்காங்க, எல்லா நம்ம திருச்சியில் இருக்காங்க, நரிக்குடியில் இருக்காங்க, காரியாபட்டிலையும் நம்ம வக்கீல் போட்டாச்சு. எந்த பிரச்சனை இருந்தாலும் உங்கள் ஊரில் எந்த கிராமத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் ஓப்பனாக என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணலாம். எந்த பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பான முறையில் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அது பண்ண உதவி பண்ணி தருவோம். அதே மாதிரி உங்கள் பிளட் டொனேஷன் நம்ம உடனே உடனே இப்போ வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம திருச்சி ஒன்றியத்திலேயே ஐம்பத்தெட்டு பேர்த்துக்கு பிளட் டொனேஷன் நான் பண்ணி கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க யாராக இருந்தாலும் எந்த பிளட்டாக இருந்தாலும் உடனே நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். உடனே உடனே நான் ரெடி பண்ணி கொடுக்குறதுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் உதவி பண்ணுவேன். இதை நான் ஒரு சமூக விவரமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம அண்ணன் அரசியலுக்கு வரணும்னு அவசியமே கிடையாது. எதனால் வர்றாருன்னு தெரியுமா? அவர் நினைச்ச இரநூறு கோடி வருஷத்துக்கு சம்பாரிச்சிட்டு இருக்காரு. அவர் போல பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி சம்பாரிச்சுட்டு அவர் வேலையை அவர் குடும்பத்தை பார்த்து இருக்கலாம். நம்ம மக்களுக்காண்டி இறங்கி வந்திருக்காரு. இரநூறு கோடியே வேணாம், அந்த வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம அவர் முதலமைச்சராக கண்டிப்பான முறையில் ஆகி காமிக்கணும். அதுக்கு முழு மூச்சு நான் நிற்பேன். நீங்கள் நிற்பீங்களா? நன்றி, வணக்கம்.
நன்றி மாவட்ட விவசாய அணி தலைவர் திரு மணிகண்டன், முத்து மணிகண்டன் அவர்களுக்கு.